ஹலோ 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 மக்களே, இது உங்கள் யாஷ். என்ன பாஸ், பழைய பகை மறப்போம், புதிய கணக்கு தொடங்குவோம்னு தலைவர்கள் கை குலுக்கிக்கிட்டாங்க. ஆனா தொண்டர்கள் இன்னும் கைகலப்பு ரேஞ்சில தான் இருக்காங்க. தஞ்சாவூர் அதிமுக மேடையில அமமுக நிர்வாகிகள் ஏற மறுத்து பண்ணுன ரகளை இருக்கே, அது கூட்டணி தர்மத்துக்கே ஒரு பெரிய சவால். இதோ அந்த 7 ஜொலிக்கும் அதிர வைக்கும் தகவல்கள். 1. 2026 தேர்தலை முன்னிட்டு அதிமுக அமமுக கூட்டணி உறுதியாகி முதல் கூட்டு பிரச்சார கூட்டம் இன்று தஞ்சாவூரில் நடைபெற்றது. 2. மேடையில் எடப்பாடி பழனிசாமி தரப்பு நிர்வாகிகளுடன் டிடிவி தினகரன் அமர்ந்திருந்த நிலையில் கீழே இருந்த அமமுக நிர்வாகிகள் மேடையேற மறுத்து பிடிவாதம் பிடித்தனர். 3. எங்களை அவமானப்படுத்திய அதே பழைய அதிமுக நிர்வாகிகளுடன் எப்படி ஒரே மேடையில் அமர்வது என கேட்டு அமமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் களத்தில் பரபரப்பு தொற்றிக்கொண்டது. 4. டிடிவி தினகரன் எவ்வளவோ சமாதானம் செய்தும் அடிமட்ட தொண்டர்களுக்கு இன்னும் முறையான மரியாதை கிடைக்கவில்லை என கூறி அமமுகவினர் கோஷமிட்டனர். 5. மேல இருக்கிறவங்க ஜெல்லாகலாம், ஆனா கீழே இருக்கிற நாங்க இன்னும் ஆசிட் மாதிரி தான் எரிஞ்சிட்டு இருக்கோம் என ஒரு நிர்வாகி ஆவேசமாக பேசியது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. 6. இதனால் மேடையிலேயே அமர்ந்திருந்த டிடிவி தினகரன் மற்றும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் மிகுந்த தர்ம சங்கடத்திற்கு ஆளானார்கள். 7. கூட்டணி அமைந்தாலும் கடந்த 7 ஆண்டு கால கசப்பான மோதல்கள் தொண்டர்களிடையே இன்னும் மாறவில்லை என்பதை இந்த சம்பவம் உறுதிப்படுத்தியுள்ளது. கண்ணா, ஒட்டுற மாதிரி ஒட்டுவோம், ஆனா ஒட்ட மாட்டோம்னு இப்போ அமமுக தொண்டர்கள் ஒரு பிடிவாதம் பிடிக்கிறாங்க. தலைவர்கள் வேண்டா சீட்டு கணக்குக்காக சேரலாம், ஆனா அடிதடிப்பட்ட பழைய கழும்புகள் இன்னும் தொண்டர்கள் மனசுல ஆறாம இருக்கு. இந்த ஈகோ யுத்தம் அதிமுக அமமுக கூட்டணியை பாதிக்குமா, இல்ல தினகரன் இவங்கள சமாதானம் செய்வாரா? 2026ல இந்த மனக்கசப்பு அரசியலுக்கு மக்கள் ஒரு பெரிய விசில் அடிக்க போறாங்க பாரு. It's a classic case of heart versus head, where top leaders have shake hands but the ground forces still in shock mode boss. தொண்டர்களோட இந்த அதிருப்தி ஓட்டுகளை பாதிக்குமா? அதிமுக தலைமை இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ண போகுது? எல்லா எக்ஸ்க்ளூசிவ் பொலிட்டிக்கல் அப்டேட்ஸுக்கும் ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். Stay tuned. உண்மைய லவுடா சொல்வோம், குயிக்கா சொல்வோம். This is Yash signing off. Keep வாட்சிங். Bye bye. ஒரு விசில் போடுங்க பாஸ்.